Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி பொங்கல் அப்படின்றதுனால காலையில் என்னோடய மார்னிங் பார்த்திங்கன்னா த்ரீ ஓ கிளாக்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக மூணே முக்கால். இன்றைக்கி பூஜைலாம் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி காலையிலேயே சீக்கிரமாக பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். காலையிலே பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே பச்சரிசியை ஊற வச்சு வச்சுருந்தேன். காலையில் எந்திரிச்சு அரைச்ச உடனே பார்த்திங்கன்னா எப்படி தான் இப்படி தண்ணி ஆச்சு அப்படின்னே தெரியல. சரி, காலையிலே இதை பற்றி யோசித்து நம்ம அப்செட் ஆகக்கூடாது, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட ஆரம்பித்தேன். ஏன்னா அதை பற்றி நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த டே வந்து எனக்கு ரொம்பவே அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இதுலேயுமே கரெக்டாக வரும் அப்படின்னு நம்பிட்டு தான் வந்து கோலம் போட்டேன். பார்த்திங்கன்னா கோலம் வந்து ரொம்ப அழகாகவே வந்து வந்துருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சின்னதாக ஒரு கோலம் மட்டும் வாசலில் வந்து போட்டிருந்தேன். எப்போவுமே நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம எப்போவுமே யோசிக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் நடந்திருக்கு, இது பரவாயில்ல, இது இது வந்து ஏதோ ஒரு நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை வந்து பார்க்கணும். நான் வந்து பர்சனலாக எப்போவுமே அப்படி தான் வந்து பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது தான் எனக்கு அடுத்தடுத்த வேலை எல்லாமே நல்லபடியாக வந்து முடியும். இன்றைக்கி அரிசி மாவில் இப்படி தண்ணியாயிடுச்சு அப்படின்னு நான் காலையிலே யோசிச்சுட்டே இருந்தேன் அப்படின்னா என்னால் கண்டிப்பாக அடுத்த வேலையை வந்து பண்ணியிருக்கவே முடியாது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிசி மாவில் இப்படி தண்ணியாக கோலம் போட்ட உடனே ரொம்பவே வந்து பளிச்சுன்னு வந்து இருந்துச்சு, கோலமும் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பூஜைலாம் பண்ணாமல் பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு இன்றைக்கி நல்லபடியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் பொங்கல்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி பொங்கல் வச்சு சாமி வந்து கும்பிட போகிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரொம்ப நிறைவாகவே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் முடிச்சுட்டு என்னோடய கிச்சனில் தான் வந்து அரிசி மாவில் கோலம் போடுறதுக்கு வந்து போயிட்டேன். ஏன்னா பொங்கல் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வைக்கல அப்படின்னாலுமே இந்த மாதிரி எதாவது பண்டிகை டைமில் இல்லை வெள்ளி செவ்வாயில் இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போடுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் தான் வந்து அரிசி மாவில் வந்து கோலம் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஒரு அளவுக்கு தான் வந்து கோலம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அவருமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் என்னோட கூடவே வந்து எந்திரிச்சிட்டாரு. அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கு அவர் தான் வந்து எடுத்துகிட்ருக்காரு. எனக்கு அவர் வீடியோ எடுக்கிறதுனால ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து ஸ்டாண்ட் வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வேறு எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து six thirty to seven thirty வந்து நல்ல நேரம். அதுக்குள்ளேயே வந்து பொங்கல்லாம் வச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டுடணும். அவருக்குமே வந்து ஆஃபீஸ் இருக்குது அப்படின்றதுனால வந்து நான் வந்து எல்லா வேலையுமே கொஞ்சம் சீக்கிரமாக தான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். இந்த மாதிரி என்னோடய கிச்சனில் வந்து அரிசி மாவில் கோலம் போடுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் அரிசி மாவில் கிச்சனில் கோலம் போடுறது பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நான் வந்து மஞ்சள் கலந்து இன்றைக்கி கோலம் போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன்.
அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே வந்து கிடையாது. சரி, அதனால் இன்றைக்கி ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே வந்து அரிசி மாவில் வந்து கோலம் எல்லாத்தையுமே வந்து போட்டு முடிச்சிட்டேன். இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக வந்து இருந்துச்சு. நீங்கள் உங்களோட வீட்டில் இந்த மாதிரி பச்சரிசியில் வந்து அரிசி மாவில் கோலம் போடுவீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கிச்சன் வந்து ரொம்பவே குட்டியாக தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து அதில் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கோலம்லாம் வந்து போட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சரி பொங்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி பொங்கல் பானையை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பானையில் வந்து மா அந்த பட்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து குங்குமம்லாம் வச்சு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து செய்வோம். அதுக்கப்புறம் பொங்கு சாதம் செஞ்சு அதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் சேர்த்து ஒரு சாம்பார் மாதிரி ஒன்று வச்சு சாமிக்கு வந்து படைப்போம். அதனால் வந்து அதுக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருந்தேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வடையும் பாயசமும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் வந்து பண்ணியிருந்தேன். அவர் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நம்ம வந்து பாயசம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆறு ஆறரை மணிக்கு தான் வந்து நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றதுனால நான் வந்து சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் லேட்டாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பாயசம் தான் வந்து வச்சேன். ஒரு சைடு பாயசம் வந்து வச்சாச்சு. சரி, அதுக்குள்ளே நம்மளுடைய காய்கறி எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெஜிடபிள்ஸையும் நான் வந்து கட் பண்ணி அதுக்காக வந்து ரெடி வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பிங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள அவ்வளோ சீக்கிரம் எழுப்ப வேண்டாம் அப்படின்றதுனால வந்து அப்படியே வந்து விட்டாச்சு. சரி, வடை வந்து போட்டு எடுத்துக்கலாம், சாமிக்கு தேவையான படைக்கிறதுக்கு தேவையான வடை மட்டும் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு வடை மட்டும்தான் நான் சாமிக்காக வந்து போட்டு எடுத்துட்டேன். மீதி வடைலாம் வந்து தேவையான அப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நான் வந்து வடை எப்படி செய்வேன்னா இந்த மாதிரி பட்டாணி பருப்பில் செய்வேன், அப்படி இல்லைனா வந்து கடலப்பருப்பில் வந்து செய்வேன். கொஞ்சமாக இது கூட காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு வடை வந்து செஞ்சு எடுத்துருவேன். வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சைடு வடை ரெடி ஆகிட்டு இருந்துச்சு, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா பாயாசம் தான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்து இருந்துச்சு. சரி, அதுக்குள்ளே தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து எல்லா காய்கறியும் போட்டு இது வந்து செய்வாங்க. நீங்களும் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் செய்வீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாமே நேற்றே வாங்கிட்டு வந்திருந்தார். எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. சரி, அது எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். ஏன்னா பாயசமும் இதுவும் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பொங்கல் தான் வைக்கணும். பொங்கல் வைக்கிறதுக்கான டைம் வந்து வந்துருச்சு. சரி, அதுக்குள்ளே வந்து ஒரு சைடு இந்த காயெல்லாம் போட்டு நம்ம சாம்பார் மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி வந்து ஆகிடுச்சு. அதனால் சரி நம்ம வந்து சக்கரை பொங்கல் செய்ய ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடில் வந்து பொங்கலுக்கு தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சமாக பால் ஊற்றி அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பால் பொங்கும்போது நானும் அவரும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லி எங்களோட பொங்கலை வந்து நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக வந்து welcome பண்ணோம் அப்படின்னே வந்து சொல்லுவேன். நிஜமாவே பால் பொங்கும்போது நம்மளோட கஷ்டம்லாம் இப்படி பொங்கி இனிமேல் சந்தோஷம் மட்டும்தான் இப்படி பொங்கி வரும் அப்படின்ற மாதிரி தான் நான் பர்சனலாகவே வந்து ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறமா பாலெல்லாம் பொங்கினதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் எல்லாத்தையுமே வந்து ஒரு சைடில் ரெடி பண்ணி வந்து வச்சுட்டேன். இன்னொரு விஷயம், இந்த சக்கரை பொங்கல் வந்து அடியெல்லாம் பிடிக்காம நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிட்டேன். ஏன்னா அன்றைக்கி அந்த பொங்கல் எப்படி வருதோ அதே மாதிரி தான் என்னோடய டேஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்சனலாகவே வந்து ஃபீல் பண்ணுவேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் நிஜமாவே சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. சரி, சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் உருளியில் வந்து பூவெல்லாம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த பூ வாங்கி ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இருக்கும். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்துச்சு. எனக்கு வந்து பூ இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உருளியில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே, அதாவது அந்த உருளி ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி பூவால் அலங்காரம் பண்ணி வாசலில் வைக்கும்போது என்னோடய வாசல் ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இன்றைக்கி தை திருநாள் முதல் நாள் அப்படின்றதுனால இன்னுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இருக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து ரோஸ் தனியாக வாங்கியிருந்தேன். அதையுமே வச்சு ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் வந்து பண்ணியிருந்தேன். நீங்கள் வாசலில் ஒரு உருளி வைப்பீங்களா இல்லை ரெண்டு உருளி வைப் வைக்கணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஒரு உருளி தான் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு உருளி மட்டும் வைங்க. ரெண்டு உருளி வச்சாலும் பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். இதே மாதிரி நல்லபடியாக நான் உருளியில் பூ அலங்காரம் எல்லாமே வந்து பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாமி ரூமில் வந்து பூவெல்லாம் வந்து சாமிக்கு வந்து அலங்காரம் வந்து பண்ணேன். எப்போவுமே இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்துச்சு அப்படின்னா வந்து நான் வந்து தோரணம் மாதிரி ரெடி பண்ணி என்னோடய பூஜை ரூமை இன்னும் ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணுவேன். அது வந்து எனக்கு இன்னுமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்க மாதிரி வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாசலில் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா உருளியில் பூவெல்லாம் வச்சுட்டு வாசலில் வந்து வச்சாச்சு. அதே மாதிரி வாசலில் இருக்கிற விளக்குல வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து சாமி ரூமில் தான் வந்து பூ எல்லாத்தையுமே வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி நம்மளோட குலதெய்வம் ஃபோட்டோவிலேருந்து வந்து ஒரு பூ வந்து விழுந்துச்சு. எனக்கு அது இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், நீ வந்து குலதெய்வம் ஃபோட்டோக்கு ஃபஸ்ட்டு சாமிக்கு வந்து ஃபோட்டோ வைக்க சாரி ஃபோட்டோக்கு வந்து பூ வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போவுமே வந்து பாபா கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அதனால் நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் எப்போவும் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா பூ வந்து கீழே விழுந்துச்சு. அப்போ வந்து எனக்கு எங்களோட குலதெய்வமே என்னை ப்ளஸ் பண்ண மாதிரி ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. இன்றைக்கி பொங்கலை வந்து நாங்கள் நிஜமாவே ரொம்ப சூப்பராக ரொம்ப சந்தோஷமாக புது வருஷத்தை வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து பூஜையோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியான வருஷமாக இருக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே இந்த வருஷம் ரொம்ப ஹாப்பியான வருஷமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனல் சீக்கிரமாகவே ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் ப்ரேயர் பண்ணியிருக்கேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக என்னோட சொந்த வீட்டில் தான் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டியிருக்கேன். அதே மாதிரி உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் வந்து பண்ணியிருக்கேன். இப்போது எங்களோட வீட்டில் நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத வந்து பாருங்கள். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போது வந்து சாமிக்கு படையல் வச்சு வாழலெல்லாம் வச்சு செஞ்ச பிரசாதம் எல்லாத்தையுமே வச்சு பொங்கல் வந்து சாமிக்கு வந்து படைக்க போகிறோம். எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் தேவிகா இளங்கோவன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்பவே thanks. இதே சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வந்து தேவை. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.